வணக்கம். ட்ரிபிள் அகாடமிலிருந்து ஜோதிடர் வரதராஜன் என்று நாம் பார்க்க இருக்கும் தலைப்பு கேது திசை என்ன செய்யும்? நமக்கு ஜாதகத்தில் கேது திசை ஓடுனா என்ன செய்யும் அப்படிங்கிறது தான் அந்த தலைப்பு. பொதுவாக உடல் சரியில்லைன்னா மருத்துவர்கிட்ட போவோம், மனசு சரியில்லைன்னா ஜோதிடர்கிட்ட போவோம். அது எப்போ எந்த காலகட்டத்தில் போவோம் அப்படின்னா, கேது திசை, புத்தி, அந்தரம், சூட்சுமம், பிராணன், தேகம், இது ஏதாவது ஒரு இடத்துல கேது இருந்தால் தான் மருத்துவர்கிட்டையோ ஜோதிடர்கிட்டையோ போவோம். அப்பேற்பட்ட அந்த கேது திசை ஒருவருடைய வாழ்வில் வந்தால் எப்படி இருக்கும், எந்த மாதிரியான பலன்களை கொடுக்கும், அதுக்கு என்னென்ன செஞ்சால் எப்படி தப்பிக்கலாம், நம்ம எப்படி வாழ்வியலில் அதை கையாளணும் அப்படிங்கிறத பற்றி தான் அந்த பதிவு. ஓகேவா? நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அப்பதான் பதிவுல வரிசையாக வரும், பார்த்து பயனெல்லாம். ஜோதிடத்தை எளிமையாக படிக்க ஆர்வமுள்ளவர்கள் 9788250439 இந்த நம்பருக்கு கால் பண்ணுங்க. 1 year diploma in astrology, அதோடு சேர்ந்து 1 year diploma in acupuncture, basic Siddha Varma course நடக்குது. ஆர்வமுள்ளவர்கள் அனைவரும் படித்து பயனிடலாம். இயற்கையும் பிரபஞ்சமும் அனுக்கிரகம் பெற்றவர்கள் அனைவரும் படிக்கலாம். வாங்க இப்போ தலைப்புக்குள்ள போகலாம். கேது திசை என்ன செய்யும்? கேது திசை மொத்தம் 7 வருடங்கள் நடைபெறும். கேதுவுக்கு ராகுவை போலவே சொந்த வீடு கிடையாது. ஞானகாரகன், மோட்சகாரகன் என வர்ணிக்கப்படும் கேது பகவான் பலம் பெற்று அமைந்து இருந்தால், அதாவது கேது நின்ற வீட்டு அதிபதி பகை நீசம் பெறாமல் சுப கிரகம் சேர்க்கை பார்வையுடன் இருந்தால் ஆன்மீக தெய்வீக பணிகளில் ஈடுபாடு உண்டாகும். கேது ஒரு பாவ கிரகம் என்பதால் அவரின் உப ஜெயஸ்தானமான 3, 6, 10, 11 அமையப்பெற்றாலும் 1, 5, 9 அமைந்து குரு பார்வையுடன் இருந்தாலும் சமுதாயத்தில் நல்லதொரு கௌரவம், பல பெரிய மனிதர்களின் தொடர்பு, கோவில் கட்டும் பணிகளில் ஈடுபாடு, தெய்வ காரியங்களுக்காக செலவு செய்யும் அமைப்பு கொடுக்கும். கேது நின்ற வீட்டு அதிபதி பலம் பெற்று அமைந்திருந்தால் கேது திசை காலங்களில் ஓரளவுக்கு நன்மையான பலன்களை அடைய முடியும். பொதுவாகவே கேது திசை காலங்களில் நற்பலனை அமைவதை விட கெடு பலன்களே அதிகம் உண்டாகும். கேது நின்ற வீட்டு அதிபதி பகை நீசம் பெற்றோ பாவக்கிரகம் சேர்க்கை பெற்றோ அமைந்து கேது திசை நடைபெறும் காலங்களில் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள், மனக்குழப்பங்கள், தேவையற்ற வம்பு வழக்குகள், சந்திக்கக்கூடிய அவலங்கள், இதிலும் மந்தத்தன்மை, இல்வாழ்வில் ஈடுபாடு இல்லாமை போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். குறிப்பாக கேது திசை காலங்களில் திருமணம் கண்டிப்பாக செய்வதை தவிர்ப்பது நல்லது. கேது திசையில் திருமணம் செய்தால் இல்வாழ்வில் ஈடுபாடு உண்டாகாது. கணவன் மனைவி இடையே கருத்து வேறுபாடுகளை கொடுக்கும். எட்டில் கேது ஒருவருக்கு அமைந்தால் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள் ஏற்படுவது மட்டுமின்றி என்ன வியாதி என்றே கண்டுபிடிக்க முடியாத நிலை உண்டாகும். குழப்பங்களால் தற்கொலை எண்ணத்தை தூண்டும். இத்திசை காலங்களில் எதிலும் சிந்தித்து செயல்படுவதே நல்லது. அஸ்வினி, மகம், மூலம் போன்ற நட்சத்திரங்களில் பிறந்தவர்களுக்கு கேது திசை முதல் திசையாக வரும். கேது பகவான் பலம் பெற்று குழந்தை பருவத்தில் கேது திசை நடைபெற்றால் விளையாட்டுத்தனம், பிடிவாத குணம் போன்றவை இருக்கும். வாலிப பருவத்தில் நடைபெற்றால் எதிலும் எதிர்நீச்சல் போட்டு முன்னேற வேண்டியிருக்கும். கல்வியில் சுமாரான நிலை இருக்கும். ஆன்மீக தெய்வீக காரியங்களில் ஈடுபாடு உண்டாகும். மத்தியம பருவத்தில் கேது திசை நடைபெற்றால் தெய்வீக பணிவழியில் ஈடுபாடு, போராடி வாழ்வில் வெற்றி பெறக்கூடிய நிலை ஏற்படும். முதுமை பருவத்தில் கேது திசை நடைபெற்றால் தெய்வீக பணிகளில் ஈடுபாடு, பல பெரிய மனிதர்களின் தொடர்பு, எதிர்பாராத திடீர் தன சேர்க்கை, சமுதாயத்தில் கௌரவம் அந்தஸ்து பெறக்கூடிய வாய்ப்பு உண்டாகும். அதுவே கேது பலமிழந்து குழந்தை பருவத்தில் திசை நடைபெற்றால் வயிறு கோளாறு, அடிக்கடி ஆரோக்கிய பாதிப்புகள் பெற்றோருக்கு சோதனையை உண்டாக்கும். இளமை பருவத்தில் கேது திசை நடைபெற்றால் கல்வியில் மந்த நிலை, தேவையற்ற பழக்க வழக்கங்கள், காதல் என்ற வலையில் சிக்கி சீரழியும் வாய்ப்பு உண்டாகும். மத்தியம பருவத்தில் கேது திசை நடைபெற்றால் குடும்ப வாழ்வில் ஈடுபாடு அற்ற நிலை, கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு, ஊர் விட்டு ஊர் சென்று அலைந்து திரியும் சூழ்நிலை, தற்கொலை எண்ணம் போன்றவை உண்டாகும். முதுமை பருவத்தில் கேது திசை நடைபெற்றால் உடல் நிலையில் பாதிப்பு, குடும்பத்தில் ஒற்றுமை குறைவு, நெருங்கியவர்களை இழக்கும் நிலை, உடல் ஆரோக்கியத்தில் பாதிப்புகள், சமுதாயத்தில் கௌரவம் குறைவுகள் உண்டாகும். இப்ப கேது திசையில் கேது புத்தி, கேது திசையில் கேது புத்தி 4 மாதங்கள் 27 நாட்கள் நடைபெறும். கேது திசை கேது புத்தி 4 மாதங்கள் 27 நாட்கள் நடைபெறும். கேது நின்ற வீட்டு அதிபதி பலம் பெற்று இருந்தால் பெயர், புகழ், கௌரவம் உயரும் அமைப்பு, அரசு வலையில் அதிகார மிக்க பதவிகளை வகிக்கும் யோகம், எடுக்கும் காரியங்களில் வெற்றி, தான தர்மம் செய்யும் யோகம், ஆலய தரிசனங்கள், ஆன்மீக தெய்வீக பணிகளில் ஈடுபாடு, நல்ல நண்பர்களின் சேர்க்கை உண்டாகும். கேது நின்ற வீட்டு அதிபதி பலம் இழந்தால் மனநிலை பாதிப்பு, கொடூர செயல்களை செய்யும் நிலை, விதவைகளால் பிரச்சனை, உற்றார் உறவினர் மற்றும் நண்பர்களால் வம்பு வழக்கு, இல்வாழ்வில் ஈடுபாடு குறைவு, கணவன் மனைவியிடையே கருத்து வேறுபாடு உண்டாகும். இதே கேது திசை சுக்கிர புத்தி, அதாவது 1 வருடம் 2 மாதங்கள் நடைபெறும். இங்கே சுக்கிரன் பலம் பெற்று இருந்தால் திருமண சுபகாரியங்கள் கைகூடும் அமைப்பு உண்டாகும். குடும்பத்தில் ஒற்றுமை, லட்சுமி கடாட்சம், உத்தியோகத்தில் உயர்வு, அரசு வழியில் அனுகூலம், எதிர்பாராத செல்வ சேர்க்கை, பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம் உண்டாகும். இதே இங்கே சுக்கிரன் பலம் இழந்து இருந்தால், கேது திசை சுக்கிர புத்தியில் சுக்கிரன் பலம் இழந்து இருந்தால் குடும்பத்தில் வறுமை, அரசு வழியில் கெடுபடிகள், வண்டி வாகனத்தால் நஷ்டம், மனதில் கலக்கம், பெண்களால் பிரச்சனைகள், பண விரயம், விஷத்தால் பயம், மேலிருந்து கீழே விழும் அமைப்பு, கெட்ட பெண்களின் சகவாசத்தால் அவமானம், இடம் விட்டு இடம் சென்று சுற்றித் திரியும் நிலை, சர்க்கரை நோய் போன்றவை உண்டாகும்.
கேது திசை சூரிய புத்தியில் 4 மாதங்கள் 6 நாட்கள். இங்கே கேது திசை சூரிய புத்தியில் சூரியன் பலம் பெற்றிருந்தால் அரசு மூலம் அதிகார பதவிகளை வகிக்கும் யோகம், மனைவி பிள்ளைகளால் சிறப்பு, புண்ணிய யாத்திரைகள் செல்லும் வாய்ப்பு, பூர்வீக சொத்துக்களால் அனுகூலம், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றி, தந்தை மற்றும் தந்தை வழி உறவுகளால் முன்னேற்றம் போன்ற நற்பலன்கள் உண்டாகும். இதே கேது திசை சூரியன் பலமிழந்து இருந்தால் தந்தை தந்தை வழி உறவுகளால் பிரச்சனை, அரசு வழியில் அனுகூலமற்ற நிலை, தொழில் வியாபார நிலையில் வீண் விரயம், பதவியில் நெருக்கடி, உத்தியோக இழப்பு, உஷ்ண சம்பந்தப்பட்ட பாதிப்பு, உறவினர்களிடையே பகை, தலை காதுகளில் வலி, தேவையற்ற வீண் அலைச்சல் ஏற்படும். இந்த கேது திசை சந்திர புத்தி, கேது திசை சந்திர புத்தியில் 7 மாதங்கள் நடைபெறும். இங்கே சந்திரன் பலம் பெற்று இருந்தால் மனம் உறுதியும், எடுக்கும் முயற்சிகளில் வெற்றியும், தாராள தனவரவும், ஆடை ஆபரண சேர்க்கை, நல்ல உணவு வகைகளை சாப்பிடும் யோகம், வீடு மனை வண்டி வாகன யோகம், ஜல தொடர்பு உடையவர்களால் லாபம், தாய் மற்றும் தாய் வழியில் முன்னேற்றம் உண்டாகும். கேது திசை சந்திர புத்தியில் சந்திரன் பலமிழந்திருந்தால் மனைவி பிள்ளைகளுக்கு நோய், தண்ணீரால் கண்டம், வயிறு கோளாறு, ஜல தொடர்பான உடல் உஷ்ண உபாதைகள், மன குழப்பங்கள், தாய்க்கு கண்டம், தாய் வழி உறவுகளில் பகை விரோதம், வீடு மனை வண்டி வாகனங்கள் வீண் விரயங்கள் உண்டாகும். கேது திசை செவ்வாய் புத்தி, கேது திசை செவ்வாய் புத்தியில 4 மாதங்கள் 27 நாட்கள் நடைபெறும். கேது திசை செவ்வாய் புத்தியில் செவ்வாய் பலம் பெற்று இருந்தால் வீடு மனை பூமியால் அனுகூலம், எடுக்கும் காரியங்களில் வெற்றி, சகோதரர்களுக்கு சற்று தோஷம் ஏற்படும், பொருளாதார நிலை சிறப்பாக இருக்கும். செவ்வாய் பலமிழந்து இருந்தால் வண்டி வாகன விபத்துகளால் ரணகாயம், திடீர் பயம், வயிற்றுப்போக்கு, மனைவி பிள்ளைகளிடையே கலகம், ஜுரம், அம்மை கட்டி புண், பகைவரால் தொல்லை, உத்தியோகத்தில் உயர் அதிகாரிகளிடையே பகை, வீண் பழிகளை சுமக்கும் நிலை உண்டாகும். கேது திசை ராகு புத்தி 1 வருடம் 18 நாட்கள் நடைபெறும். கேது திசையில் ராகு புத்தி என்பதால் அவ்வளவான அனுகூலமான பலன்கள் அடைய முடியாது. பெண்களால் கலகம், விதவை பெண்களுடைய தொடர்பு, தரித்திரம், உறவினர்களின் தொல்லை, அரசாங்க வழியில் கெடுபிடிகள், அடிமை தொழில், குடும்பத்தில் நோய், இடம் விட்டு இடம் மாறி சுற்றித் திரியும் நிலை, தீய பழக்க வழக்கங்களுக்கு ஆளாகக்கூடிய சூழ்நிலை உண்டாகும். இதே கேது திசையில் குரு புத்தி வந்தால் 11 மாதங்கள் 6 நாட்கள் நடைபெறும். குரு பகவான் பலம் பெற்று இருந்தால், கேது திசையில் குரு பகவான் பலம் பெற்று இருந்தால் குடும்பத்தில் மகிழ்ச்சி, பூரிப்பு, தனதானிய விருத்தி, உறவினர்களால் அனுகூலம், திருமண சுபகாரியம் நடைபெறும் வாய்ப்பு, எதிர்பாராத தனவரவு, பெரிய மனிதர்களின் தொடர்பு, புத்திரவழியில் பூரிப்பு, செல்வம் செல்வாக்கு உயர்வு உண்டாகும். இதே கேது திசையில் குரு பகவான் பலமிழந்து, கேது திசையில் குரு புத்தியில் குரு பகவான் பலமிழந்து இருந்தால் அரசு வழியில் அனுகூலமற்ற நிலை, பயணங்களால் அலைச்சல், உடல் நிலையில் பாதிப்பு, கணவன் மனைவிக்கு இடையே பிரச்சனை, சுபகாரிய தடை, பிராமணர்களின் சாபம், கெட்டகாரியத்தில் ஈடுபடும் நிலை, பொருளாதார சரிவு போன்றவை ஏற்படும். கேது திசை சனி புத்தி. கேது திசை சனி புத்தி 1 வருடம் 1 மாதம் 9 நாட்கள் நடைபெறும். இதில் கேது திசை சனி புத்தியில் சனி பலம் பெற்று இருந்தால் இரும்பு மற்றும் கருப்பு நிற பொருட்கள் மூலம் லாபம் கிடைக்கும். திருமணம் புத்திர பாக்கியம் அமையும். அரசு வழியில் அனுகூலங்கள் உண்டாகும். உயர் பதவிகள் கிட்டும். பொன்பொருள் வண்டி வாகனம் சேரும். இதே கேது திசையில் சனி பலமிழந்து இருந்தால் கடுமையான சோதனைகள், உடல்நிலையில் பாதிப்பு, வீண் விரயம், தாய் தந்தையருக்கு தோஷம், எதிர்பாராத விபத்துக்களால் உடல் உறுப்புகளை இழக்கும் நிலை, கஷ்ட ஜீவனம் போன்ற அனுகூலமற்ற பலன்கள் ஏற்படும். அடுத்து கேது திசையில் புதன் புத்தி 11 மாதங்கள் 27 நாட்கள் நடைபெறும். இதில் கேது திசையில் புதன் பலன் பெற்று இருந்தால் புத்தி கூர்மை, ஆடை ஆபரண சேர்க்கை, தாய்வழி மாமன் மூலம் அனுகூலம், தொழில் வியாபாரத்தில் முன்னேற்றம், கணக்கு கம்ப்யூட்டரில் ஆர்வம் உயர்வு ஏற்படும், வண்டி வாகனம் சேரும், தான தர்மம் செய்யும் பண்பு, வண்டி வாகனங்கள் சேரும் யோகமும் உண்டாகும். அடுத்து இதே கேது திசையில் புதன் புத்தியில் புதன் பலமிழந்து இருந்தால் நண்பர்கள் உற்றார் உறவினர்களிடையே பகை, வம்பு வழக்குகளில் சேரும் நிலை, தாய் மாமன் வழியில் விரோதம், கரு சிதைவு, எடுக்கும் காரியங்களில் தடை, நரம்பு தளர்ச்சி, தலைவலி போன்ற அனுகூலமற்ற பலன்கள் கிடைக்கும். கேதுவுக்குரிய பரிகாரங்கள் என்ன? இந்த கேது திசை நடக்கும் பொழுது என்ன பரிகாரங்கள் செய்யலாம் என்று பார்த்தோமேனால், தினமும் விநாயகப் பெருமானை வழிபடுதல் சிறப்பு. கேதுவுக்குரிய மந்திரங்களை ஜபித்தல் சிறப்பு. சதுர்த்தி விரதம் இருந்து வைடூரிய கல்லை மோதிரத்தில் பதித்து உடலில் படும்படியாக அணிந்து கொண்டால் கேதுவால் உண்டாகக்கூடிய தீய பலன்களை குறைக்க உதவும். அவ்வளவுதான். தங்கள் ஜாதகங்களில், தங்கள் குடும்ப உறுப்பினர்களின் ஜாதகங்களில் கேது திசை யாருக்கேனும் நடைபெற்றால் அதற்குரிய பரிகாரங்களை செய்து வாழ்வியலில் அதற்குரிய பரிகாரங்களை செய்து கொண்டு வாழ்வியலில் நலமாகவும் வளமாகவும் வாழ எல்லாமல்ல இறைவன் அருள் புரியட்டும். உங்களுடைய குலதெய்வங்களை கண்டிப்பாக வழிபடுங்கள். ஆரோக்கியமாக வாழுங்கள். ஆனந்தமாக இருங்கள். வாழ்க வளமுடன். வாழிய பல்லாண்டு. நன்றி.